வெறும் ஒரு ரூபாய்க்கு முருகனுடைய வேலை நிறைய பேருக்கு கொடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை யார்கிட்டயும் சொல்ல முடியாத சூழ்நிலையில கடவுளை தேடி போறோம். இதுல அவரவர்களுக்கு பிடித்த கடவுளை வணங்குறது மட்டும் இல்லாம இதுல மிக முக்கியமா முருகனை வழிபட்டு அவர்கிட்ட நம்ம கஷ்ட நஷ்டங்களை வேண்டது மூலியமா நிறைய விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முருகனுடைய வேலாயுதத்தை ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் வெற்றிகரமா கொடுத்து முடிச்சிருக்கோம் அப்படின்றது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இது ஒரு வேண்டுதல்னு கூட சொல்லலாம், இல்லைன்னா முருகனுடைய புகழை மக்கள் கிட்ட தெரிவிக்கிறதுன்னு கூட சொல்லலாம். முருகனுடைய வேலோட சேர்த்து ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம்ன்ற புகைப்படத்தோட மயிலிறகையும் வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் கொடுக்கக்குள்ள அதை அவங்க ரொம்பவே சந்தோஷமா வாங்கிட்டு போனாங்க. நிறைய பேர் இந்த வேலை எப்படி வாங்கணும், எந்த இடத்துக்கு வரணும், எங்களுக்கெல்லாம் முருகனுடைய வேல் கிடைக்குமா கிடைக்காதான்னு அவ்வளவு மெசேஜ் பண்ணி கேக்குறீங்க. ஆல்ரெடி இவங்க எல்லாருமே நாங்க வச்சிருந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் அன்னைக்கு முத நாளா வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனாலதான் இவங்களுக்கு மட்டும் இப்ப வேல் கொடுத்து முடிச்சிருக்கோம். நீங்களும் பேர் ரெஜிஸ்டர் பண்ணி இன்னும் வேல் வாங்கலனா கண்டிப்பா ஒரு டேட் சொல்லுவோம். அந்த டேட்ல வந்து மறக்காம வாங்கிட்டு போங்க. நான் இன்னும் பேரே கொடுக்கலன்னு சொல்றவங்களுக்கு நெக்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் எப்பன்றதை சொல்லுவோம். அப்ப வந்து உங்க பேரை கொடுத்துட்டு போங்க. முருகனை தீவிரமா வணங்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு அவங்களையும் வந்து மறக்காம வேல் வாங்கிட்டு போக சொல்லுங்க.